வணக்கம் மகளே. சில விடயங்களை நம்ம ரிவ்யூ பண்ற நபர்களோ இல்ல மக்களோ சொல்ல தேவையில்ல, காலமே வந்து குறும்படம் போட்டு காமிச்சிடும். பிக் பாஸ்ல வந்து குறும்படம் வந்து போடுறாங்களோ இல்லையோ தெரியல, உண்மை உண்மையை வந்து காமிப்பதற்கு. பட் காலமே வந்து குறும்படங்கள் வந்து நிறைய போடும். ஆஹ் இந்த ஃப்ரீ டாஸ்க்ல விசித்ரா அவர்களுடைய குடும்பத்தை தவிர எல்லாரோட குடும்ப மெம்பர்ஸும் வந்து வந்துட்டாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனா அவர்- அவர்களுடைய அப்பா அம்மா, அர்ச்சனா அவர்களுடைய சகோதரி, அவங்க பேசின விடயத்தையும் இப்ப பூர்ணிமாவோட சைட்ல இருந்து சில பேர் வந்தாங்க, மாயாவோட சைட்ல இருந்து சில பேர் வந்தாங்க, ரவீனா ரவீனாவோட சைட்ல இருந்து சிரிப்பா இருக்குல்ல, ஊரே சிரிக்குது. சார் ரவீனாவோட சைட்ல இருந்து வந்தாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னொருத்தங்க அஹ் சரவண விக்ரம் அவங்களோட சைட்ல இருந்து வந்தாங்க. ஸோ இவங்களுடைய கான்வர்சேஷனையும் ரவி இப்போ நம்ம அர்ச்சனா அவர்களுடைய வீட்டிலேருந்து வந்தவங்களோட கான்வர்சேஷனை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ அர்ச்சனா அவர்கள் எவ்வளவு தூரம் கரெக்டாக போகிறாங்க. அதனால பல விடயங்கள், அதாவது இப்போ கேமை மாற்றிக்கணும் அப்படின்றவங்களுக்கு தான் நிறைய அட்வைஸ் வந்து தேவை. அதே நேரத்தில் இவனை நம்பாத அவனை நம்பாத அப்படின்ற வார்த்தைகளை நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அர்ச்சனா அவர்களுடைய ஃபேமிலி அவங்க வந்து பேசிக்க அந்த வார்த்தைகளை வந்து பார்க்கே இருந்திருக்க முடியாது. யாரையும் அவங்க குறை சொல்லல. ஆனால் மீதி குறைகள்லாம் அதிகமாக இருக்கும், சரிங்களா? அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக பார்க்கணும். பிக் பாஸ் அப்படின்றதே கம்பேர் பண்ணுறது தானே, சரிங்களா? ஸோ ஓகே, கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். அடுத்தது இந்த மணி மேலே ஏன் ஏன் அவ்வளோ வன்மம்? ஆ ஸோ ரவீனாவோட ஃப்ரெண்டோட அம்மா, அதை பற்றி நானும் பேசணும், பேசுகிறேன், சரிங்களா? அப்புறம் விசித்ரா அவர்கள் வெளியேற்றம், அதை பற்றி சில விடயங்கள், சரிங்களா? இந்த மூன்று விடயத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் டைட்டில் வின் பண்ண நபர்கள் ஆரி அவர்களா இருக்கட்டும், சீசன் ஃபோர் ஆரி அர்ஜுனன் அவர்களா இருக்கட்டும், சீசன் ஃபோர் தெலுங்கு அபிஜித் அவர்களா இருக்கட்டும். ஏன்னா நான் சீசன் ஃபோர்ல தெலுங்கு தான் ஃபுல்லாக ரிவ்யூ பண்ணேன். இப்போ வரைக்கும் என்னோட மோஸ்ட் ஃபேவரட் கான்டெஸ்டன்ட் அப்படின்னாலே அது எனக்கு அபிஜித் தான். What a classic, அவருடைய கேமே வர்ற மாதிரி இருக்கும். ஸோ என்ன இப்போ இப்போ கூட நம்ம கூட காண்டாக்டில் இருக்கிற ஒருத்தர் ஒண்டர்ஃபுல் ஹியூமன் பீயிங், ஸோ அவராக இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து ராஜு ஜெயமோகன் அவர்களாக இருக்கட்டும், ஆஹ் அதுக்கப்புறம் வந்து பிபி அல்டிமேட், அதுங்க வந்து ஃப்ரீ ஸ்டார்ஸ் நடந்துச்சா எனக்கு தெரியல. அங்கால வந்து அசீம் அவர்களுடைய நண்பராக இருக்கட்டும். ஸோ இந்த நான் இந்த சீசனாக நான் ரிவ்யூ பண்ணியிருக்கேன் ஃபுல்லாக. அப்போ நீங்கள் அந்த ஃப்ரீ டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வின் பண்ண நபர்ஸ், வின்னர்ஸ். ஸோ அவங்களுக்கு வந்து ஃபேமிலியில இருந்து வந்தவங்க வந்து இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, நீ அவனை நம்பாத, இவன் இப்படி பண்றான், இப்படி இப்படின்னு, சரிங்களா? ஸோ ராஜுக்கு கூட வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நீ உனக்கு துணை நீ மட்டும்தான் அப்படின்ற இதில் தான் சொல்லியிருப்பாங்க அவங்களுடைய வைஃப், சரிங்களா? அண்ட் அந்த பெட்டி எடுத்துட்டு வராத அப்படின்ற வார்த்தைகளை வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் அண்ட் இப்போ அர்ச்சனா அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அப்பா அம்மா, எனக்கு தெரிஞ்ச ஃப்ரீ டாஸ்கில் வந்த பேரண்ட்ஸில் பெஸ்ட்டு அப்படின்னா ஒட்டுமொத்த தமிழ் சீசன்லையுமே best parents, best family members அப்படின்னா அர்ச்சனா அவர்களுடைய பேரண்ட்ஸ் தான். ஏன்னா தன்னுடைய மகளுக்கு மட்டுமில்லை, வீட்டுக்குள்ளே இருக்க எல்லாருக்குமே வந்து ஒரு பொதுவான ஒரு அட்வைஸை தான் சார் வந்து பண்ணாங்க அர்ச்சனா அவருடைய அப்பா. அண்ட் அவங்களோட அம்மாவோட கேரிங்கும் அப்படி தான் இருந்துச்சு. கேட்க வேண்டியதை, முக்கியமாக கேட்க வேண்டியதை கேட்டாங்க. ஏன்னா எல்லாரோட என்ன இப்போ எல்லா மக்களுக்குமே வந்து அந்த கள்ளிப்பால் மேட்டர் கேட்கணும்னு இருந்துச்சு. அவர் அவர் வந்து கேட்டது எல்லா சார்பிலும் அவர் கேட்ட மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அங்கே கேட்க வேண்டியவங்க கேட்கல, அப்போ சார் கேட்டாங்க. அது வந்து சல்யூட், சரிங்களா? அப்படி அந்த எல்லாரையுமே எல்லாரையுமே தன்னுடைய பிள்ளைகளா நினைச்சார் சார் அண்ட் மேம், சரிங்களா? அர்ச்சனாவுடைய அம்மா அண்ட் அப்பா. அது மட்டும் இல்லாம தன்னுடைய மகளுக்கு சொன்ன அந்த அட்வைஸ், தன்னுடைய மகள் மீது குற்றம் இல்லாட்டியும் அவர் சொன்னார் பாருங்க, ஒருத்தங்க உனக்கு துரோகம் பண்றாங்க இல்ல ஏதாவது பண்றாங்கன்னா ஃபர்ஸ்ட் நீ அந்த துரோகத்தை பார்க்காம அதற்கு முதல் அவங்க செஞ்ச நன்மைகளை பார் அப்படின்னு. இதுதான் டிஃப்ரெண்ட். அவர் வந்து அந்த பகையை வளர்க்க விரும்பல. அதை கூட நீ அவங்க ஒருத்தன் உனக்கு குத்துனா நீ வந்து அவங்க குத்த முதல் உனக்கு அவங்க ஏதாவது பாராட்டி இருக்காங்களா அதை பாரு, ஏன் அவங்க இப்ப இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு திங்க் பண்ண அப்படின்னு சொல்றாரு. What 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 words, what இது இப்படிதான் இருக்கணும், சரிங்களா? ஆனா மீதி மீதியை வந்து பாத்தீங்கன்னா இந்த மாயாவோட சிஸ்டரா ஆ என்ன உருட்டு இல்லை எனக்கு கேட்குறேன், என்ன உருட்டு? எல்லாருமே வந்து மாயாஹாசனா இருப்பாங்களா? இப்போ நாங்கள் எதுக்கு லைவ் பார்க்குறோம்? நாங்கள் எதுக்கு லைவ் பார்க்குறோம்? இருபத்தி நாலு மணித்தியாலம் லைவ் வந்து ஏன் பார்க்குறோம்? என்னோட ஃப்ரெண்டு ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க, இன்னொரு ஃப்ரெண்டு கனடாவில் இருக்காங்க, அமெரிக்காவில் இருக்காங்க, லண்டனில் இருக்காங்க, மலேசியாவில் இருக்காங்க. இப்போ நான் தூங்குற டைமில் கூட அவங்களுக்கு காலையில் மதியம் தான், அவங்க பார்த்து போட்டு என்னன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் தான் நம்ம பேசுவோம், சரியா? எல்லா வீடியோ ப்ரூவுமே இருக்குது. இப்போ மக்கள், நான் மட்டுமில்லை எல்லா ரிவ்யூவர்ஸுமே மோஸ்ட் ஆஃப் தெம் வந்து இப்படி தான் பண்ணுறாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் பார்க்குறோம். இந்த அம்மா வந்து நீ வந்து kind cards kind card person, நீ வந்து நீ தான் ஸ்ட்ராங்கான பர்சன், நீ தான் சாம்பியனு. ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. மாயாவுக்கு வந்து மாயாவை ப்ளே பண்ண வைக்கிறது கமல்ஹாசன், அப்புறம் வந்து இந்த பிக் பாஸ் டீமு. அந்த பிக் பாஸ் டீம் அப்படின்னா அவங்களோட தோழிகள் இருக்காங்க மாயாவோட, அவ்வளோதான். மற்றும்படி மாயாவுக்கு மக்கள் மத்தியில் சப்போர்ட்டுமே இல்லை. அந்த மாயா ப்ளே பண்ணுறதுக்கு பேர் கேமே இல்லை. ரெண்டாவது வீக்கே வெளியில் போக வேண்டியதான் மாயா. அப்போ இவங்க வந்து வன்மத்தை வளர்த்தாங்க. மாயாவோ மாயாவோட சகோதரி ஒருத்தனை வீழ்த்தி போட்டு தான் வரணும், அதான் கேமா. அட்வைஸை பாருங்க பா பா. அப்புறம் வந்து இந்த ரவீனா சைட்லேருந்து வந்தவங்க மணியை எவ்வளோ தூரம் டேமேஜ் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் டேமேஜ் பண்ணியாச்சு. வரத்துக்கும் எல்லாத்துக்கும் காரணம் இந்த ரவீனா. ஒட்டுமொத்த பழியையும் மணி மேலே போடுறாங்க. இவங்க நினைச்சிட்டாங்க மக்களும் அப்படியே நம்பிடுவோம். ரவீனா ஜீரோ, இதோட ஜீரோ. இதற்கு முதலே ஒரு நாலஞ்சு பேர் தான் சப்போர்ட், இதோட ஜீரோ. அதுக்கப்புறம் வந்து விக்ரம், சரவண விக்ரமோட அப்பா அம்மா, பட் அவங்க கரெக்டாக தான் சொன்னாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த பூர்ணிமாவோட பிரதர் அப்படின்னு வர்றவங்க எல்லாருமே வந்து யாரையாவது குறை தான் சொல்லியிருக்காங்க. இங்க அர்ச்சனா அவர்களுடைய ஃபேமிலி மட்டும்தான் வந்து யாரையும் குறை சொல்லல. அதே நேரத்தில் தன்னுடைய பொண்ணுக்கு சொல்ல வேண்டிய அந்த மோட்டிவேஷனல், நீ சூப்பரா பண்ற, நல்லதே நல்லதே நடக்கும், துணி பட்டியை தவிர வேற எந்த பட்டியையும் எடுத்துடாதுன்னு அந்த அது அந்த அழகே தனி மக்களை, அந்த டீசன்சி, அந்த அழகே தனி, சூப்பர். சரிங்களா? Hats off. And okay, அடுத்தது இந்த இந்த யாரே ரவீனாவை பார்க்க வந்தது. ஏன்னா என்ன ஒரு வேளை என்ன எனக்கு சில அப்டேட் வந்துச்சு மக்களே, சில பேரை வந்து பார்க்குறதுக்கு ட்ரைனிங் எல்லாம் கொடுக்குறாங்கன்னு நம்ம சனிக்கிழமை என்ன சொல்லியிருப்போம்ல, நம்ம வீடியோ பார்த்துட்டு அதை கைவிட்டுட்டாங்களான்னு தெரியல. எனக்கு இந்த இன்னைக்கு வந்து அம்மா அதை பார்க்க உண்மையாக ஃப்ரெண்டு அம்மா தான், ஆனால் இல்லை ஏதாவது இந்த ஆர்டிஸ்டா அப்படின்னு எனக்கு தெரியலை, டக்குன்னு பிடிச்சிட்டாங்களோ அதாவது ட்ரைனிங் கொடுக்காம அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. வந்து எல்லாமே அதாவது சொல்றாங்க நீ நிக்ஷனோட பழகாம அப்படின்றாங்க. உண்மையிலேயே இந்த அம்மா லைவ் வந்து பார்க்குதா இல்லை எபிசோட் பார்க்குதான்னு எனக்கு தெரியல. நிக்ஷன் வந்து எவ்வளோ பெரிய ஒரு ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்பப்பட வேண்டியவன் நிக்ஷன். வெளியில போனா அவன் மேல நிறைய கேஸே வந்து போடலாம். ஈவன் வினுசா கூட வந்து ஒரு டைம் வந்து கேஸ் போட ஐடியா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. வினுசான்ற பெண்ணோட இமேஜை வந்து கெடுத்தான், கேவலமா பேசினான். ஐசியூக்கு அவ்வளோ தூரம் நெகட்டிவிட்டி காரணமே இவன் தான். ஒரு பொண்ணை வந்து அவ்வளோ தூரம் இந்த தடவுறது இப்படி பண்றது அதுக்காகத்தான் அவன் வந்து ஐஸ் கூட இருந்தான். கேவலமான எண்ணங்கள் அவனுக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிரதீப் அப்படின்னு ஒருத்தரை நட்பு ரீதியா முதுகுல குத்துனது, அர்ச்சனா அப்படின்னு ஒரு பொண்ணுகிட்ட அக்கான்னு சொல்லிக்கிட்டு கேவலமான வார்த்தைகள் பேசினது, இதெல்லாம் பார்த்து போட்டு இந்த ரவீனாவோட சொந்தம்னு சொல்லி போட்டு ஃப்ரெண்டோட அம்மான்னு சொல்லி போட்டு வந்தது நிக்ஷனோட நீ பழகு அப்படின்னுதே. அப்ப அது இது இல்லாம தான் வந்திருக்கு, வேற சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. பட் ஃபுல்லா வந்து இந்த அம்மா என்னத்தை பண்ணிருக்குன்னா ரவீனாவை காலி பண்ணியிருக்கு. சரிங்களா? அது மணிக்கு பிளஸ்ஸா தான் ஆயிருக்கு ஆடியன்ஸ் மத்தியில. சரி, அடுத்தது வந்து இப்போ என்ன கதை போகுது அப்படின்னா விசித்ராவோட ஃபேமிலி வர இல்லை. ஸோ விசித்ரா இப்போ ஒரு இந்த வீக் வந்து ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் இருக்கும் அப்படின்ற மாதிரி சம் டாக் வருது. அப்போ விசித்ராவோட ஃபேமிலி வரல, ஸோ விசித்ராவை எவிக்ட் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார்கள். சம் சீசன்ல வந்து கடைசியா வந்த ஃபேமிலி, வெள்ளிக்கிழமை வர்ற ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து சனிக்கிழமை எவிக்ட் ஆயிருக்காங்க. ஸோ அது மாதிரி வந்து விசித்ராக்கு நடக்க இருக்கு அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்றாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒரு அப்டேட்டும் வரல. ஸோ இந்த வீக் வந்து எனக்கு தெரிஞ்சு சரவண விக்ரம் தான் ஒரு எவிஷனாக இருந்தால் போவார், டபுள் எவிஷனாக இருந்தால் ரவீனா அண்ட் சரவண விக்ரம் தான். விசித்ரா எவிக்ட் ஆக சான்ஸ் இல்லை. சரிங்களா? ஆனால் அதே நேரத்தில் விசித்ராவுக்கு டைட்டில் வின் பண்ணவும் சான்ஸ் இல்லை. ஒருத்தருடைய பேர் எழுதியாச்சு. கேஜிஎஃப் படம் இருக்குல்ல, அதில் வந்து ராக்கியோட பேர் வந்து அந்த கேஜிஎஃப்ல எழுதப்பட்டிருக்கு, அங்க ஒருத்தன் காலை பதிச்சுட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி Bigg Boss Tamil சீசன் செவன்ல எப்ப பிரதீப் அவர்கள் வெளியில துரோகம் செய்து இந்த Bigg Boss team Kamal Haasan, புள்ளி கேங், மாயா, பூர்ணிமா, ரவீனா, நிக்ஷன் இப்படின்ற புள்ளி கேங் துரோகம் செஞ்சு எப்ப வெளியில அனுப்புனார்களோ அதற்கப்புறம் அந்த டைட்டில் ஒருத்தருடைய பேர் வந்து கடவுளை எழுதி வச்சுட்டாரு, மக்களை எழுதி வச்சுட்டாங்க. அவங்களுடைய பேர் விஜே அர்ச்சனா. இந்த பேரை தாண்டி எவனுமே அந்த டைட்டில் கிட்ட வர முடியாது, சரிங்களா? அர்ச்சனாக்கு ஆறு லட்சம் ஓட் வந்துச்சுன்னா ரெண்டாவது இடத்துல இருக்கிற தினேஷ் அவர்களுக்கு ரெண்டு லட்சம் ஓட்டை கூட தாண்டுது இல்லை. டிஃபரன் வந்து கிட்டத்தட்ட நாலு லட்சம் ஓட்டு இருக்கு. விசித்ரா அவர்களெல்லாம் சான்ஸ் இல்லைப்பா, சரிங்களா? ஸோ வேணும்னா நாலாவது இடம் அஞ்சாவது இடம் விசித்ரா கிடைக்கும், டைட்டில் எல்லாம் சான்ஸ் இல்லை. அர்ச்சனாவோட பேர் எழுதியாச்சு, சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி மக்களே.